மயிலாடுதுறை மாவட்ட திமுக சிறுபான்மை அணி துணை செயலாளராக உள்ளவர் அகமது ஷா உள்ளார் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை பூர்வீகமாக கொண்ட இவர் சென்னை மற்றும் வெளிநாட்டில் தொழிலதிபராக உள்ளார் திமுக உறுப்பினரான இவர் மயிலாடுதுறை மாவட்ட திமுகவில் அடியெடுத்து வைத்த சில மாதங்களிலேயே மாவட்ட திமுக சிறுபான்மை அணி துணை செயலாளர் பொறுப்பை பெற்றார் மேலும் பொதுமக்களுக்கு பல்வேறு நல உதவிகளை வழங்கி குறுகிய காலத்தில் திமுகவினரிடையே கவனிக்கத்தக்க இடத்தை பெற்றார் மேலும் கடந்த மக்களவைத் தேர்தலில் போட்டியிட ஆர்வம் காட்டினார் இவரது திடீர் வளர்ச்சி உள்ளூரில் பல ஆண்டுகளாக அரசியல் செய்து வரும் சிலருக்கு எரிச்சலையும் உண்டாக்கியது இந்த நிலையில் எம்பி தேர்தலில் மயிலாடுதுறை மக்களவை தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட பின்னர் அவர் அந்த போட்டியில் இருந்து விலகிக் கொண்டதுடன் காங்கிரஸ் வேட்பாளர் சுதாவுக்கு ஆதரவாக வாக்கு சேகரிப்பிலும் ஈடுபட்டார் இந்த நிலையில் கடந்த ஒன்றரை மாதத்தில் அகமது ஷாவலி உள்ளாவுக்கு தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் இதுவரை மூன்று முறை மிரட்டல் வாய்ஸ் மெசேஜ் வந்துள்ளது கடைசியாக நேற்று வந்த வாய்ஸ் மெசேஜில் மயிலாடுதுறையில் உள்ள அகமது உள்ளா அலுவலகத்தில் ஜூலை பதினேழாம் தேதி பெட்ரோல் குண்டு வெடிக்கப் போவதாகவும் அதற்கு பிறகும் ஏரியாவில் அரசியல் செய்ய வந்தால் ஆம்ஸ்ட்ராங்குக்கு நடந்ததை விட மோசமான சம்பவம் நடக்குமேன அந்த மெசேஜில் மர்ம நபர் கொலை மிரட்டல் விடுத்து பேசிுள்ளார் என்னடா அகமது ਵਾਲி நல்லா இருக்கியாடா உனக்கு தேதி குறிச்சாச்சு 17 தேதி உன்னோட ஆபீஸ் வாசல்ல பெட்ரோல் குண்டு வெடிக்க போகுது அதுக்கப்புறமும் நீ அரசியல் பண்ணனானோ என் ஏரியால வந்த அப்படின்னா இது குறித்து அகமது ஷா வழியுள்ள தரப்பினர் மயிலாடுதுறை எஸ்பி அலுவலகத்தில் அளித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்ட நிலையில் அகமது ஷா வழியுள்ள அலுவலகத்திற்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது மயிலாடுதுறையிலிருந்து ரிப்போர்ட்டர் தாரிக்